நாம் அவர் வழியில் செல்வோம் என்று இங்கே கூடியிருக்கின்றோம். நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் வருக வருக என தலைமை சங்கம் செயல் சங்கத்தில் இருக்கின்ற தலைவர் ஆர். நடராஜன் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருவார்கள். தலைமை சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் எஸ். எஸ். சேதுபதி அவர்களும் முன்னிலை மற்றும் துணைத் தலைவர்கள், மேடையிலே வீற்றிருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரும் முன்னிலை வைத்து தலைவர் அவர்கள் தலைமையேற்று தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அவசர கால செயற்குழு கூட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். செயலாளர், தலைவர், பொருளாளர், நிர்வாகிகள், இப்படி குறிப்பிட்ட அளவிற்குத்தான் நாம் அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த அழைப்பு எதற்காக? எல்லா இடங்களிலும் நிறைய பேர்கள் இருக்கின்றார்கள். நிறைய கூட்டத்தை காட்டி ஒரு செயல்பாடுகளை, விளக்கங்களை அறிவிக்கலாமே என்று நீங்கள் எல்லாம் நினைத்திருந்தாலும் கூட, முடிவு எடுக்கின்றவர்கள் குடும்பத்திலே 10 பேர் இருந்தாலும் ஒருத்தர் 2 பேர். அந்த முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பை அந்தந்த ஊரிலே பொறுப்புகள் வழங்கி இருக்கின்ற மாவட்ட இளைஞரணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் தான் சமுதாயத்தினுடைய வருங்கால எதிர்கால நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எதிர்கால திட்டங்கள் என்ன, நாம் சமுதாயத்தில் எத்தனையோ பேர்கள் வந்து சென்றாலும் கூட சமுதாயம் என்ற அளவிற்கு வீழ்ந்து கிடக்கின்றது. நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பொதுச் செயலாளர் அருப்புக்கோட்டை தொகுதியிலே ஒரு இயக்கத்திலே ஒரு கட்சியிலே சீட்டு கேட்டால் கூட அதற்கு பல தடைகள், பல தடைகளுக்கு ஒரு காரணம் நம் சமுதாயம். உள்ளே உள்ளபடியே மனவேதனைப்படுகிறேன். நாம் சமுதாயம் என்றால் வீழ்த்தப்பட்ட சமுதாயமா அல்லது எதிலும் சேர்க்கப்படாத சமுதாயமா? எல்லாரும் எல்லா கட்சியிலும் இருந்தால் கூட அவரவர்கள் பாதையை நோக்கி செல்கின்றார்கள். ஆனால் நம் சமுதாயத்தை யாரும் உற்று நோக்குவதில்லை.
எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு கட்சி, எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு கொள்கை அடிப்படை. ஐயா ராமதாஸ் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், பசுபதி பாண்டியன் அண்ணன் அவர்கள், ஜான் பாண்டியன் அண்ணன் அவர்கள், இப்படி சமுதாய அமைப்பு ரீதியாக கட்சிகள் ஏற்படுத்தி அவர்களுக்கென்று ஒரு கொள்கைகளை வைத்து சதவீத அடிப்படையிலே சதவீதங்களை பெற்று அவர்கள் இன்றைக்கு உயர பறக்கின்ற நிலையில் இருந்தால் கூட நம் சமுதாயம் ஒன்றுதான் வீழ்த்தப்பட்ட சமுதாயமாக இன்று வரை இருக்கின்றது. தெலுங்கு செட்டியார்கள் என்றால் புறக்கணிக்கப்படுகின்ற சமுதாயம். அந்த வகையிலே இன்றைக்கு அருப்புக்கோட்டையிலே நீங்கள் வந்தவுடன் பொதுச் செயலாளர் படமில்லை, ஏன் பொதுச் செயலாளர் வரவில்லை என்று காரணத்தை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு இயக்கத்திலே ஒரு போராடி, அவருடைய லட்சியம் போராடி ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்க வேண்டும், அதில் ஜெயிக்க வேண்டும், நம்மளால் முடிந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ஒரு தொலைநோக்கு சிந்தனை பார்வையிலே செயல்பட்டாலும் கூட அதற்கு இந்த சமுதாயம் ஒரு தடையாக இருக்கின்றது. இந்த சமுதாயத்தில் நாம் எல்லாம் பிறந்தது தப்பா? நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த கேள்வி கணைகளை உங்கள் நெஞ்சிலே தாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த முதல்ல நிர்வாக அமைப்பு இருந்தால்தான் நாம் போராட முடியும். அதை தெரிஞ்சுக்கங்க. இது ஏதோ சாதாரண அட்டை கொடுக்கிறார்கள், இதை வாங்கி நம்ம ஜோப்பிலே வைத்துக் கொள்வது என்பது அந்த சாதாரண அட்டை அல்ல என்றார்கள். அவர்களை எல்லாம் மனதார மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட நிர்வாகிகள், அவருடைய பொதுச் செயலாளர் சேதுபதி அவர்கள், பொருளாளர் கோபி அவர்கள், மாநில துணை செயலாளர்கள் அனைவரும் தலைவராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். அதுக்கப்புறம் திண்டுக்கல்லிலே எந்த மாநாடு நடத்தின கூட்டம் நடத்தவில்லை. ஒரு நம்ம ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வார்டிலையும் நம்ம மக்கள் இருப்பாங்க. இதையெல்லாம் பறைசாற்ற வேண்டும் என்றால், இதையெல்லாம் ஆளுகின்றவர்களுக்கு, ஆளப் போகின்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால், நம்மை நாம நீங்கள் எடுத்துக்கொண்டு நாம் ஜாதியை வளரச் செய்ய வேண்டும். ஜாதி வளர்வது எதற்காக? நம் பிள்ளைகளுடைய கல்வி ஆதாரத்திற்காக, நம் பிள்ளைகளுடைய வைத்தியத்திற்காக, எதிர்கால சிந்தனைக்காக. இதையெல்லாம் நாம் உற்று நோக்கி செயல்பட வேண்டும் என்று இந்த அருமையான செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். அன்னைக்கு ஒவ்வொருவராக, ஏன்னா உங்களுக்கு அறிமுகம் என்பதை இந்த கூட்ட அரங்கிலே புத்தகத்தை போட்டு அறிமுகப்படுத்துவதை விட இன்றைக்கு இந்த கூட்ட அரங்கில் குறுகிய கூட்டம், அதுதான் கொஞ்சம் பேர் கூட்டுவோம். ஒவ்வொருவராக அந்த மாவட்ட செயலாளர், அந்த மாவட்ட பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர் மைக்கின் மூலமாக அந்த இடையில அத்தனை தொழில்துறைகளை தொடங்குவதற்கு, என்னடா தொழில்துறை தொடங்குவதற்கு.
இவர் பல லட்சம் முதலீடு வைக்கிறார் என்றெல்லாம் கிடையாது. 10 பைசா கொடுத்தாலும் பிரசன்ட். நாம் இனத்திற்காக, ரத்தத்திற்காக, சமுதாயத்திற்காக கண்டிப்பாக உழைக்க வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி செயலாளர் என்பதை இந்த மைக்கு மூலமாக நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அங்கங்கே இருந்து தெரிவிச்சா தெரியாது, எந்திரிச்சு வந்தால் தான் எல்லாரும் பின்னாடி இருக்கவங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தயவு செய்து இன்னொரு மைக் கொடுப்போம். மேடை அரங்கிலே வந்து இந்த மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், மாவட்ட
24 மனை தெலுங்கு செட்டியார் செயல் சங்கத்தின் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் சார்பாக இன்று மாநிலம் தழுவிய எல்லா மாவட்டங்களிலிருந்தும் மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக எதிர்காலத்தில் நாங்கள் இதுவரை ஆளுகின்ற அரசாலும் ஆளப்போகின்ற அரசாலும் புறக்கணிக்க வந்திருக்கிறோம். அதையெல்லாம் எடுத்து சொல்வதற்காக எல்லா பதவிகளுக்கும், சட்டமன்ற பதவி, மேயர் பதவி, கவுன்சிலர் பதவி, எல்லா பதவிகளுக்கும் எங்களுடைய மக்கள் எல்லா மாவட்டங்களிலிருந்து 40 லட்சம் பேர் வாக்களிக்கின்றனர். அந்த வாக்களிக்கின்ற மக்கள் அரசால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு வந்திருக்கிறோம் இதுவரை. இப்பொழுது செயற்குழு மூலமாக மாவட்டந்தோறும் எல்லா நிர்வாகிகளும் 6000 நிர்வாகிகள் அமைப்புகள் உருவாக்கியிருக்கிறோம். பொதுக்குழு விரைவிலே கூட்டப் போகிறோம். மாநாடும் தேர்தலுக்கு முன்னால், அறிவிப்புக்கு முன்னால் விரைவிலே மாநாடு நடத்தப்படலாமா என்று ஆலோசித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வலிமையை தமிழகமெங்கும் காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பினை நாங்கள் நிச்சயமாக அரசுக்கு எடுத்துச் செல்வோம். மேலும் நம்மளுடைய சமுதாயத்துக்கு கிடைக்கப்படக்கூடிய மக்களுக்கு எம்பிசி கல்விக்கு கிடைக்கவில்லை. இதுவரை ஒரு 40-50 ஆண்டு காலமாக புறக்கணிக்க வந்திருக்கிறோம். எல்லா மதத்தினருக்கும் ஜாதியினருக்கும் கிடைத்திருக்கிறது. எங்களுக்கு 24 மனை தெலுங்கு செட்டியார்களுக்கு எங்களுடைய ஒரு பிரிவுக்கு கிடைத்திருக்கிறது, 3 பிரிவுக்கு கிடைக்கவில்லை. வருங்காலங்களில் இதை வைத்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை வைத்து போராட்டம் நடத்துவோம். அதற்கடுத்து மது எங்கள் சமுதாயத்தின் மூலமாக கண்டிப்பாக தமிழகம் சார்ந்து மது ஒழிப்பு போராட்டத்தையும் நடத்துவோம். எல்லா இனங்களிலும் மது விற்கக்கூடாது என்று போராட்டம் நடத்துவோம். மதுவால் எல்லா இளைஞர்களும் பாதிக்கப்படுகின்றனர். நிறைய தாய்மார்கள் எங்களுடைய இனத்திலே நிறைய தாய்மார்கள் விதவையாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மதுவால் இளைஞர்கள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தமிழக முதல்வர் வீட்டிலே பிள்ளைகளை பெற்றோர்கள் அவர்கள் கண்டித்து வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கடை ஒன்று திறந்து வைத்திருந்தால் சிறு குழந்தை கூட அதை கேட்டு அடம்பிடிக்கும். பெரிய பிள்ளைகள் கூட அவர்களாக வாங்கி குடிக்கக்கூடிய வாய்ப்பு. கடை திறந்திருந்தால் தானே குடிப்பார்கள். கடையை முழுமையாக அரசு மதுவிலக்கு உடுமையாக கொண்டு வந்துவிட்டால் இந்த குழப்பங்கள், சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்கும் தமிழ்நாட்டில். அதை அந்த அரசு எந்த அரசாக இருந்தாலும் அதை கொண்டு வருவதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். அதை எதிர்நோக்கி வருங்காலங்களில் நாங்கள் தங்களுடைய பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு எல்லா ஊர்களிலும் மது ஒழிப்பு போராட்டம் கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த செயற்குழு மூலமாக அறிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ வருகின்ற 2026 தேர்தலில் உங்களோட சமுதாயத்தின் சார்பாக வந்து எந்த கட்சிக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கீங்க?
இப்போ செயற்குழு கூட்டம் கூடியிருக்கோம். இதில் எல்லா மாவட்டத்திலிருந்தும் வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து பொதுக்குழுவில் விரைவில் தீர்மானமாக சிறப்பு பொதுக்குழு கூட்டுவோம், மாநாடு நடத்துவோம். எந்த கட்சி எங்களுக்கு எம்பிசி அடிப்படையாக ஒரு உரிமையை, எங்களுக்கு கல்வி ஆதாரத்தை கொடுக்கிறதோ அந்த கட்சிக்கு எங்கள் மக்கள் பூராமே ஆதரவு கொடுப்போம் கண்டிப்பாக.
உங்களுடைய முதன்மை கோரிக்கையா என்ன இருக்கு?
எங்களுடைய முதன்மை கோரிக்கை எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு எம்பிசி வேணும், அடிப்படையாக இடஒதுக்கீடு வேணும், அடுத்த கட்டமாக மது ஒழிப்பு கண்டிப்பாக வேணும் எல்லா பக்கமும்.
தமிழகத்தில் 2021 தேர்தலில் பூர்ண மதுவிலக்கை வந்து படிப்படியாக அமுல்படுத்துவோம்னு சொல்லி திமுக சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த அமுல்படுத்துறதை வந்து நிறைவேற்றப்படாத நிலையில் அடுத்த இதில் வந்து உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை அரசு வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்கள ஒழிஞ்சு அதை முழுமையாக செயல்படுத்தவில்லை. மது ஒழிப்பே கடைகளில் கூட இந்த ஊரில் 120 கடை இருந்தால் நாங்கள் படிப்படியாக கடையை குறைப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஊர்லேயும் அரசு குறைத்த மாதிரி தெரியல. அதையெல்லாம் கண்டித்து நாங்கள் கண்டிப்பாக போராட்டம் நடத்துவோம்.
ஏன் அவங்க சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தலாம்ல?
எங்கள் சமுதாயத்திலிருந்து நாங்கள் இன்னும் அது சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்கலை. விரைவில் அதற்கான ஒரு பொதுக்குழுவிலையோ அல்லது மாநாட்டிலேயோ ஒரு முடிவு எடுப்போம் நாங்கள் கண்டிப்பாக.
உங்கள் பேர் பொறுப்பு.
நான் வந்து எங்களுடைய 24 மனை தெலுங்கு செட்டியார் செயல் சங்கம், தெலுங்கு செட்டியார் தலைமைச் சங்கத்திற்கு மாநில தலைவராக இருக்கேன். எங்களுடைய மக்கள் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 13,000 ஊராட்சி அமைப்புகள், சட்டமன்றம் எல்லா இதுக்கும் 40 லட்சம் பேர் வாக்களிச்சுட்டு தான் இருக்காங்க.